பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான தண்டனை அதிகரிக்கப்பட்டுள்ளது. பாலியல் வன்புணர்ச்சிக்கு முன்பு 10 ஆண்டு கடுங்காவல் குறைந்தபட்சம் இருந்தது. தற்போது 14 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சம். நெருங்கிய உறவினர் அல்லது காவல்துறை ஊழியர் பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபட்டால் 10 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சம் முன்பு இருந்தது. தற்பொழுது 20 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சமாக. 12 வயதுக்குட்பட்ட சிறுமி மீது பாலியல் வன்புணர்ச்சி 20 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சம் அல்லது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை முன்பு இருந்தது. தற்பொழுது ஆயுள் அல்லது மரண தண்டனை. பாலியல் வன்புணர்ச்சி மற்றும் மரணத்தை விளைவிக்கும் குற்றம் 20 ஆண்டுகள் கடுங்காவல் குறைந்தபட்சம் முன்பிருந்தது. தற்பொழுது ஆயுள் தண்டனை. கூட்டு பாலியல் வன்புணர்ச்சி ஆயுள் சிறை முன்பு, தற்பொழுது மரண தண்டனை. மீண்டும் மீண்டும் குற்றம் இழைத்தவர்கள் முன்பு ஆயுள் சிறை, தற்பொழுது மரண தண்டனை. பாலியல் தொல்லை அளித்தவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை முன்பு இருந்தது. தற்பொழுது 5 ஆண்டுகள். பெண்ணை பின்தொடர்தல் முன்பு தண்டனைகள் இல்லை. தற்பொழுது முதல் முறை 5 ஆண்டுகள் சிறை, இரண்டாவது முறை 7 ஆண்டுகள் சிறை. ஆசிட் வீச்சு 10 ஆண்டுகள் சிறை, ஆயுள் தண்டனை அதிகபட்சம். தற்பொழுது ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை. ஆசிட் வீச முயற்சி 5 முதல் 7 ஆண்டுகள் வரை முன்பிருந்தது. தற்பொழுது 10 ஆண்டுகள் சிறை, ஆயுள் தண்டனை அதிகபட்சம். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள்.